என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வராகி என்னை கண்டதும் என் வாக்கினை நீ கேட்டுவிடு. என் பிள்ளையே, உன்னுடைய மனதை மகிழ்விக்க கூடிய ஒரு உறவிடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, பொதுவாக எத்தனையோ உறவுகள் உன்னை சுற்றி உனக்கு பிடித்தமானவர்களாக இருந்தாலும் சில உறவுகளினுடைய வார்த்தைகள் உன் மனதை மிகுந்த சந்தோஷப்படுத்தும். எவ்வளவு கஷ்டங்கள் உன்னை சுற்றி இருந்தாலும் இவர்கள் ஒருவரின் வார்த்தையை கேட்டுவிட்டால் போதும், நம் மனது மகிழ்ச்சி அடையும் என்று நீ நினைத்து கொண்டிருப்பாய். நமக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் தினமும் ஒரு ஐந்து நிமிடமாவது இவர்களிடத்தில் பேசிவிட வேண்டும். இவர்களிடம் பேசினால் மட்டும்தான் நமக்கு ஒரு நிலையான தீர்வு நம் மனதிற்கு கிடைக்கும் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டிருக்கும். அது போன்ற ஒரு உறவிடத்திடம் இருந்துதான் உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, நான் சொல்லும் பொழுது அதை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் எங்கே இருக்கின்றது என்பதனை நீ கண்டுபிடித்து விடுவாய். யாரிடத்தில் உன் சந்தோஷம் மறைந்து கிடக்கின்றது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி எல்லாமோ உன்னை பதம் பார்த்து நின்ற சூழ்நிலையில் சில விஷயங்கள் உன் மனதை ஆறுதல் படுத்தியது. என் பிள்ளையே, அந்த ஆறுதல் தான் இப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை வாழச் செய்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையின் விரக்தியில் நின்று இனிமேல் நமக்கு எதுவுமே இல்லை என்று நினைக்கின்ற சூழ்நிலையில் கூட உன்னை தாங்கி பிடித்தது இந்த ஒரு உறவுதான். என் பிள்ளையே, அதனால் இவர்களை வாழ்க்கை முழுவதும் நீ மறப்பதற்கு ஒரு நாளும் துணிந்ததில்லை. காலம் முழுவதும் இந்த சூழ்நிலையை கடந்து வரத்தான் நீ நினைக்கின்றாய். இவர்களோடு எப்படியாவது நம்முடைய வாழ்க்கை பயணம் மட்டும் தொடர்ந்து கொண்டிருந்தால் போதும், எந்த பிரச்சனைகளையும் நம்மால் கடந்து வர முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த யோசனை உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எத்தனை சோதனைகளும் சூழ்நிலைகளும் உனக்கு ஆட்டி படைத்த நிலை இனிமேல் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு இல்லை. நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளுக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று பயப்படாமல் நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும் இனி உனக்கான வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த உறவு உன்னை பற்றி என்ன நினைக்கின்றது, அவர்களிடத்திலிருந்து என்ன செய்தி உனக்காக வந்திருக்கின்றது என்பதனை தெரிந்து கொள். என் பிள்ளையே, சில நேரங்களில் உனக்குள் சில சந்தேகம் வந்து விடுகின்றது. அது எப்படிப்பட்ட சந்தேகம் தெரியுமா? நாம் தாம் இவர்கள் மீது உயிரை வைத்திருக்கின்றோமா? நாம் தாம் இவர்களின் வார்த்தைகளை கேட்க எப்பொழுதுமே துடித்து கொண்டிருக்கின்றோமா? இவர்கள் மனதில் நாம் இருக்கிறோமா இல்லையா என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்து விடுகின்றது.
இந்த எண்ணம் உன்னை வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், அடுத்தது எதை செய்ய வேண்டும் என்று தூண்டுகின்றதல்லவா? அப்பொழுது நீ என்ன நினைப்பாய்? இவர்கள் உண்மையாகத்தான் நம்மோடு பழகுகின்றார்கள் என்றால் மட்டும்தான் இனி இவர்களோடு நாம் பேச வேண்டும், இல்லை என்றால் இவர்களின் உறவை நாம் துண்டித்து விட வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். இது போன்ற எத்தனையோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் உனக்கு உருவாகி இருக்கின்றது. என் பிள்ளைக்கு எத்தனையோ கஷ்டங்களும் மனவேதனைகளும் வந்திருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? நீ இவர்களோடு நல்ல பழக்கத்தில் இருப்பதனால் சுற்றி இருப்பவர்கள் இதை கெடுப்பதற்கான பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தார்கள். இதுதான் உண்மை. என் பிள்ளையே, நன்றாக தெரிந்து கொள். ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற உறவுகளுக்குள் நாம் நட்பாக பழகுகிறோம் என்றால் அதை மற்றவர்கள் பொறுத்து கொள்வதில்லை. அதை கெடுக்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் முயற்சி செய்கின்றார்கள். நாம் எதையெல்லாம் செய்து இவர்களோடு ஒற்றுமையை கெடுத்துவிட்டு இவர்களுக்குள் பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் யோசிக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் நாம் அவர்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்று இவர்கள் சிந்திப்பது கிடையாது. என் பிள்ளையே, அப்பேற்பட்ட இந்த உறவுகளுக்கு மத்தியில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. என் தங்கமே, எந்த ஒரு உறவிடமிருந்து உனக்கான ஆறுதல் கிடைத்து கொண்டிருக்கின்றதோ அந்த உறவு என்ன நினைக்கின்றது தெரியுமா? இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், நம் மீது உண்மையான அன்பு காட்டுகின்ற இவர்களை நாம் ஒரு நாளும் விட்டுவிடக் கூடாது. உறவு என்று இல்லாமல் நல்ல நட்பாக இவர்களோடு காலம் முழுவதும் நாம் தொடர வேண்டும். இவர்களின் பேச்சினை கேட்டால் நிச்சயமாக இந்த உறவு நம்மோடு நிலைக்காமல் போய்விடும். அதன் பிறகு நமக்கு ஒரு ஆறுதலுக்கு யாரும் இல்லாமல் நாம் தனித்து நிற்போம். அப்பொழுது அந்த சூழ்நிலையில் நமக்கு ஒரு உதவி செய்ய இவர்களிடம் கேட்டால் இவர்கள் ஒரு நாளும் நமக்கு உதவிகளை செய்ய மாட்டார்கள். இதை புரிந்து கொண்டு அந்த உறவு எப்பொழுதும் உன்னோடு தொடர ஆசைப்படுகின்றது. என் பிள்ளையே, அது மட்டுமல்ல, அந்த உறவிற்கு சுற்றி இருக்கின்ற உறவுகளின் மனநிலை என்னவென்பது புரிந்து கொண்டது. யார் யார் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்து இந்த நட்பை பிரிக்க முயற்சி செய்கிறார்கள் என்பது தெரிந்துவிட்டது. அதனால் எக்காரணம் கொண்டும் இவர்களின் பேச்சினை கேட்கக்கூடாது என்கின்ற நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் சரியானதாக நல்லபடியாக முடிய வேண்டும். உனக்கு எப்பொழுதும் ஆறுதலுக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை விட யார் நம் வாழ்க்கையில் நம்மோடு தொடர்கின்றார்களோ அவர்களோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகிவிட்டது. சுற்றி இருக்கின்ற மனிதர்களை ஒரு சிறு துளி அளவு கூட நம்புவதற்கு ஏற்றவாறு இவர்கள் பழகுவதில்லை. உண்மை என்ன தெரியுமா? இன்றிருக்கின்ற எல்லோருமே உறவுகளை ஒதுக்கத்தான் நினைக்கின்றார்கள். ஏனென்றால் தேவைக்கு மட்டுமே இவர்கள் நம்மை பயன்படுத்துகிறார்கள் என்ற எண்ணம் வந்துவிட்டது. அதனால் சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகளை எல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாமல் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மையான அன்பினை காட்டக்கூடிய எந்த ஒரு நட்பாக இருந்தாலும் அதை நீ நிச்சயமாக சுற்றி உன்னை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக புரிய தொடங்கிவிட்டது என்பது உண்மை. என் குழந்தை, எதையெல்லாம் நீ அடைய நினைக்கின்றாயோ அதற்கெல்லாம் இந்த உறவானது உனக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் என்பதும் உண்மை. மனமுடைந்து அழும் பொழுது எவ்வளவுதான் நீ தெய்வத்திடம் நாடி வந்தாலும் சில உண்மையான நட்புகள் சில வார்த்தைகளை ஆறுதலாக சொல்லும் பொழுது அது உன் மனதிற்கு எந்த அளவிற்கு தேவைப்படும் என்பதை நான் நன்கு அறிவேன். அதனால் தான் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு உறவை நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த உறவினை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது உன்னுடைய கடமை. என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை நீ சரியாக கடைபிடித்து அதை பின்பற்றி உன்னோடு பற்றிக்கொள். மற்றவர்கள் அவர்களை உன்னிடத்திலிருந்து பறிக்காதவாறு நீதான் நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய செயல்பாடுகள் தான் உன்னோடு இருக்கின்ற உறவுகளை உன் அருகில் காப்பாற்றி வைக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, மனதார நாம் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்றால் அது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இங்கு மற்றவர்களின் மனதினை மாற்ற முயற்சி செய்கின்றவர்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருப்பார்கள். உண்மையான அன்பு எனும் பட்சத்தில் யாருடைய பேச்சையும் கேட்காமல் உன்னை விட்டு ஒரு நாளும் அது பிரிந்து செல்லாது. அது போன்ற ஒரு உண்மையான அன்பினைத்தான் நீ இப்பொழுது உன்னோடு வைத்திருக்கிறாய் என்று உன் அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த தாயானவள் என்னுடைய வாக்கில் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த நல்ல உறவை நீ ஒரு நாளும் இழந்து விடாதே. எந்த சூழ்நிலையாக இருக்கும் பட்சத்திலும் இந்த வாழ்க்கையை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மையான விஷயங்களும் இனி தொடர்ந்து உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நீ இழந்து விட நினைக்காதே. கிடைக்கின்ற நட்பை பத்திரமாக பார்த்துக்கொள். சுற்றி இருக்கின்ற உறவுகள் எதுவும் நிரந்தரம் அல்ல. உன்னோடு உனக்கு உண்மையான அன்பினை கொடுக்கின்ற சில உறவுகளையாவது நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்பதற்காக அவர்களிடத்தில் ஒரு நாளும் சண்டையிட்டு விடாதே. எதுவாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விடக்கூடாது. நடக்கின்ற அத்தனை நன்மைகளுக்கும் இவர்கள் காரணமாக உனக்கு இருக்கப் போகின்றார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதுபோல அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளுக்கும் நீதான் காரணமாக இருக்கப் போகின்றாய் என்பதனை உணர்ந்து கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையை உனக்கானதாக தக்க வைத்து விடுவதற்கு முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இரு.
என் குழந்தை, மனதார நீ நினைத்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். மனதால் நீ எண்ணிய விஷயங்கள் எல்லாமும் இனி உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ அறிந்து கொள்ள தயாராக துணிந்து விட்டால் போதும். என்றென்றும் இந்த சந்தோஷம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது உன்னுடைய மன மகிழ்ச்சியை அடிப்படையாக கொண்டது என்பதனை புரிந்து கொண்டு இந்த உறவு இனி உன்னோடு நிலைத்து நிற்கும் என்கின்ற மிக பெரிய சந்தோஷமான செய்தியை உனக்கு தந்திருக்கின்றார்கள். இதை நினைத்து இனிமேலாவது என் பிள்ளை மகிழ்ச்சியாக இரு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.